ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி simmam rasi. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரத்திற்குமே தனித்தனியாக என்ன மாதிரியான கிரக மாற்றம் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே உரிய கடவுள் இருக்காருங்க. அவர் தான் வந்துட்டு சிம்மம் ராசிக்கு சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்களுக்கு சிவபெருமான் உரித்தான கடவுளுங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கையில் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குங்கிற நிலைமையெல்லாம் சிவபெருமானை நினச்சிட்டு நமச்சிவாயா எனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பான்னு வேண்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே உரித்தான கடவுள் இருக்காங்க. அதையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரங்க சூரியனை வழிபாடு செய்கிறதும் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். சிவபெருமான் வழிபாடுமே ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் வீடியோ பதிவின் கமெண்ட்ல நமச்சிவாயா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் நீங்கி இன்பம் உண்டாக நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து இந்த 3 நட்சத்திரத்திற்கும் இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன் அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எந்த தேதி, சந்திராஷ்டம தினம் என்னைக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாக இருக்குங்க. இந்த திறமை வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பல பலன்களை கொடுத்துருக்கும். இவ்வளவு சிறப்பாக குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் கிடைக்கும் பலன் என்னன்னு பார்த்தா, உங்களோட நட்சத்திர நாதன் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறதுனால உங்களது குடும்பத்தில் குழப்பம், தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத இருந்த நிலை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ஆனாலும் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. குரு பகவான் பார்வை 2, 4, 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களது வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். ஆனால் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செயல்படணுங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதற்கான ஒரு சிறந்த மாதமாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இவர் வந்துட்டு உங்களுக்கு செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்பும் கொடுப்பாரு. 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சு வந்துட்டு சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். இதுவரை இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை உணர்வுடன் இருப்பீங்க. கூட்டு தொழிலில் இருந்த தடைகளுமே நீங்குங்க. சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் எந்த ஒரு செயலுமே வந்துட்டு நீங்கள் ஆசைக்கு இடம் கொடுக்காம நேர்மையாக நடந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் 25, 26 இந்த 2 தினங்கள் இருக்கிறதுனால அன்னைக்கு ரொம்பவும் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 28ங்கிறதுனால அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. மேலும் சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரங்க உங்களது வாழ்க்கையில் சிறப்பான பலன் பெறணும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும், எதிர்ப்புகள் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் பரிகாரமாக நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் விநாயக பெருமாளுங்க. ஏன்னா விநாயக பெருமாள் உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுறதுக்கான பலனை தருவாருங்க. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளையும் விலக்க தொடர்ந்து விநாயக பெருமான் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக அமையும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்துமே சிறந்த ஆற்றலோட திறம்பட செய்யப்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான நன்மை தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களது ஆசைகள் நிறைவேறும், விருப்பங்கள் பூர்த்தியாகும், வரவு அப்படிங்கிறது உங்களது தொழிலில் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி உயர்வு காணப்படும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களுக்கு சிம்மம் ராசியில் இருக்க பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும் வாய்ப்பு அமையும். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் குரு ஜீவனஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால ராகு அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சிருக்காரு. இதன் மூலம் உங்களது உத்தியோகத்தில் இருந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேர்மையாக செயல்படுவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையுங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களது எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அவங்களே வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கூட கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பான செயல்கள் நீங்கள் செய்வீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி உங்களுக்கு உற்சாகமாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு நெருக்கடிகள் சந்திச்சுட்டு வந்தீங்களோ அந்த நெருக்கடிகள் விலகி உங்களுக்கு இன்பமாக அமையும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். நீங்கள் நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேந்திர பலம் பெறதுனால உங்களது தொழிலும் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற செயலாக இருந்தாலும் சரி, அது அனைத்திலுமே வேகம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தொழில் மீது உங்களுக்கு அக்கறை அப்படிங்கிறது அதிகமாக வருங்க. ஏன்னா இது வரைக்கும் வரவு வந்துட்டு கம்மியாக இருக்குது, தொழில் எப்படிடா முன்னேற்றதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ தொழில் சிறப்பாக நடக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புதுசாக அக்கறை வரும். இதை எப்படிலாம் நம்ம செயல்பட்டால் மென்மேலும் வளர்ச்சி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு செயலையுமே திறம்பட யோசித்து செஞ்சு உங்களது வாழ்க்கையில் வெற்றி காணும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
மேலும் சந்திராஷ்டம தினம் ஜூலை 26, 27 இருக்கிறதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம் எச்சரிக்கை தேவைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 24 இந்த இரண்டு தினங்களுமே மிகவும் சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர உங்களுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும், எந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் வாய்ப்பை அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்து நாம சிம்மம் ராசியில் உள்ள உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, நினைச்ச காரியத்தை நினைச்சபடி சாதிச்சு காட்டணுங்கிற தன்னம்பிக்கை தைரியம் கொண்ட இவங்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். உங்களோட ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால எதிர்பாராத ஒரு சில செலவுகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவு விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் ஈடுபடுற ஒவ்வொரு செயலையுமே கொஞ்சம் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்குங்க. நேரத்திற்கு சாப்பிடணும், நேரத்திற்கு தூங்கணும். இதை நீங்கள் பழக்கமாக வச்சுக்கிறது உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக இருக்கும். ஆனாலும் வந்துட்டு ஒரு சில விஷயத்தில் நெருக்கடி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. வேலையில் சங்கடம் உண்டாகும் வாய்ப்புமே அமையும். ஜீவன ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறதுனால மாத இறுதியில் பொருளாதார நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகிடும். அந்த சமயத்தில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியலன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே அந்த மாத இறுதியில் வர வேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு அந்த சமயத்தில் புதிய சொத்து சேரும் வாய்ப்புமே அமையுங்க. அதன் பிறகு அஷ்டம ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சியில தடையும் தாமதமும் உண்டாகும். குடும்ப சுக சத்ரு ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகிறதுனால குடும்ப விஷயத்தெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரமுமே முன்னேற்றம் காணும் வகையில் அமையுங்க. ஏன்னா நினைத்த காரியத்தை நினைத்து காட்டக்கூடிய உங்களுக்கு உங்களது வாழ்வை வளமானதாக மாற ஏற்படும் தடைகளிலிருந்து விலக்கு பெற நீங்கள் என்ன பண்ணலான்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்க பரிகாரமாக சூரிய பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினம்தோறுமே காலை எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து சூரிய நமஸ்காரம் செஞ்சு வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே போய் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க சூரிய பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் சந்திராசிரம தினம் உங்களுக்கு ஜூலை 27ஆம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா 19, 28. உங்களுக்கு பரிகாரம் சொன்னோம் இல்லையா, சூரிய பகவான் வழிபாடு, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துடலாம். தினம்தோறும் காலை எழுந்து முடிந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு ரெண்டு கைகளையும் தூக்கி உயர்த்தி சூரிய பகவானை பார்த்து ஒரு 10 நிமிஷம் நின்று நீங்கள் சூரிய பகவான் வழிபாடை மேற்கொள்ளுங்க. இதை தினம்தோறும் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்களே கண் கூட பார்க்கலாங்க.
எவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுற்றி இருக்குது. நீங்கள் சொல்கிற சொல் பலிக்கும், செய்கிற செயல் நிலைக்கும். சூரிய பகவானால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறும். சிம்மம் ராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரங்களுமே இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வந்துட்டு உங்களோட ராசி அதிபதி யார்? சூரிய பகவான். அதனால் சூரிய பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களது மனதில் கட்டாயம் உருவாகுங்க. இதன் மூலம் உங்களது மனம் வந்துட்டு தெளிவாக செயல்படும். நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயல்லையுமே தெளிவு ஒரு சிறப்பானதாக அமைவதற்கு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. மேலும் இந்த பதிவில் கூறின தகவல்கள், கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன் நண்பர்களே.